அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், புகழனைத்தும் நம்மை படைத்த ரப்புக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ், சில நாட்களாக நம்ம ஸஅத் பின் அபி வக்காஸ் அலி அவர்களுடைய வரலாறை பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் ஸஅத் பின் அபி வக்காஸ் அலி அவர்களின் தாயார் அவங்களுடைய ஈமானின் உறுதியை அசைத்து பார்க்கக்கூடிய பல நிகழ்வுகளையும் பல சம்பவங்களையும் பார்த்தோம். இறுதியாக உமர் அலி அவர்களும் ஸஅத் பின் அபி வக்காஸ் அலி அவர்களுக்கும் போரின் போது பேசிக்கொண்ட கடிதங்களை பற்றியும் பார்த்தோம். இறுதியில் ஸஅத் பின் அபி வக்காஸ் அலி அவர்களுக்கு உடல்நிலை குன்றி அம்மை நோய் ஏற்பட்டு நோய் பீடித்திருந்தது வரை நேற்று வரை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்று அம்மை நோய் பிடித்திருந்த ஸஅத் பின் அபி வக்காஸ் அலி அவர்களுக்கு இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு அறிவுரை ஒன்று அவர்களுக்கு மூளைக்கு தைத்தது. அது என்னவென்றால், ஒரு முஸ்லிம் எப்பொழுதும் நான் நினைத்திருந்தால் அல்லது முடிந்தால் என்பன போன்ற வார்த்தைகளை உபயோகிக்க கூடாது என்று கூறியிருந்தார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அறிவுரை தனது அறிவுக்கு வந்த மாத்திரமே
விரைந்து எழுந்து நின்று தனது தோழர்களிடையே ஒரு சிறப்பான உரை ஒன்றை ஆற்றினார். அப்போது கீழ்கண்ட குர்ஆன் வசனத்தை தனது தோழர்களுக்கு ஓதி காட்டினார்கள். நிச்சயமாக நாம் ஜபூர் வேதத்தில் முந்தைய வேதத்தை பற்றி நினைவூட்டிய பின் நிச்சயமாக பூமியை சாலிஹான என்னுடைய நல்லடியார்கள் வாரிசாக அடைவார்கள் என்று எழுதியிருக்கின்றோம். வணங்கும் மக்களுக்கு அதில் இக்குர்ஆனில் நிச்சயமாக போதுமான வழிகாட்டுதல் இருக்கிறது. அல் குர்ஆன் 21வது அத்தியாயம் 105 106வது வசனங்கள். இந்த உரையை முடித்து கொண்ட பின்பு தனது படை வீரர்களுக்கு மதிய நேரத்து லுஹர் தொழுகையை முன்னின்று நடத்தினார்கள். தொழுகையை முடித்தவுடன் படை வீரர்கள் தமது போர்க்கவசங்களை ஆயுதங்களையும் போன்றவற்றை தயார்படுத்தி தங்களையும் போருக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டார்கள். அங்கே மிக சிறந்த கவிஞர்கள், பாடகர்கள் போன்றவர்கள் போர் வீரர்களை உற்சாகப்படுத்தும் ஓரிறை சிந்தனை மற்றும் மறுமை சிந்தனையை கொண்ட கவிதைகளை பாட ஆரம்பித்தார்கள். அப்பொழுது அங்கே பாடப்பட்ட மிகச்சிறந்த கவிதைகளில் சிறப்புக்குரியதாக ஹத்தீல் அசதி ரலி என்பவர் பாடிய பாடல் மிக சிறப்பு வாய்ந்ததாக இருந்தது.
ஓ மிக பெரும் தளபதி ஸஅத் பின் அபி வக்காஸின் தோழர்களே, உங்களது வாட்களை கோட்டை அரண்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள். எதிரிகளை எதிர்க்கும் பொழுது சிங்கமாக நிலை குலையாது நில்லுங்கள். உங்களது வாட்களை பயனற்று போனால் விற்களை பயன்படுத்துங்கள். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அம்புகள் தனது இலக்கை நோக்கி சரியாக செல்லும் என்றால் வாட்களால் எந்த பயனும் இல்லை. இப்பொழுது முஸ்லிம் படை வீரர்களிடையே மரண சிந்தனை மேலோங்கியது. எங்கும் உற்சாகம் கரைபுரண்டோடியது. ஒவ்வொரு போர் வீரரும் தான் ஷஹீத் என்னும் உயர் பதவியை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கையுடன் போருக்கு தயாராகி நின்றார்கள். அவர்களது அந்த உணர்வுகளை மேலும் கூர்மையாக்கி கொண்டிருந்தார்கள். மிக பெரும் காரிகள், ஆம், அவர்கள் திருக்குர்ஆனிலிருந்து சூரா அன்பால் மற்றும் சூரா அத்-தௌபா ஆகிய அத்தியாயங்களிலிருந்து இறைவழி போரை ஊக்கப்படுத்தக்கூடிய வசனங்களை போர் வீரர்கள் முன் ஓதி காட்டினார்கள். இன்னும் அவர்களது உணர்வுகளை உற்சாகப்படுத்தி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள் தமது தோழர்களது உற்சாகத்தை உயிர்ப்பிக்க வேண்டுமென்றால் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன், அல்லாஹ் மிக பெரியவன் என்ற கோஷத்தை மட்டும் எழுப்ப வேண்டியிருந்தது. அந்த கோஷம் கேட்டவுடன் எதிரிகளின் மீது பாய்வதற்கு வீரர்கள் தயாராக இருந்தார்கள். அன்றைய கால வழக்கப்படி முழுமையாக போர் துவங்குவதற்கு முன் ஏதாவது ஒரு முழு படை வீரர்களும் போரில் ஈடுபடுவதற்கு முன் இரு புறமும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு வீரரை அழைத்து போர் செய்ய வைப்பதென்பது வழக்கமாக இருந்தது. அந்த அடிப்படையில் போர் ஆரம்பமாகியது. இப்பொழுது ஈரானின் புறத்திலிருந்து பட்டு துணியால் தன்னை அலங்கரித்து கொண்டு போர்க்கவசங்களை அணிந்து கொண்டிருந்த மிகச் சிறந்த படை வீரனை முன்னிறுத்தப்பட்டது. அவனை எதிர்கொள்வதற்கு முஸ்லிம்கள் தரப்பிலிருந்து அம்ர் பின் மஅதி கர்ப் ரலி அவர்கள் முன் வந்தார்கள். ஈமானிய போர் வீரன் மிகவும் கவனமாக தனது முயற்சிகளை மேற்கொண்டு அம்ர் ரலி அவர்களை வீழ்த்துவதற்கு தருணம் பார்த்து கொண்டிருந்தான். அம்ர் ரலி அவர்கள் அவனை நோக்கி ஒரு அம்பை எய்தார். அம்ர் ரலி அவர்கள் தன்னை நோக்கி வந்த அம்பை கவனமாக தடுத்து தனது குதிரையின் மீதேறி எதிரியை நோக்கி மிக விரைவாகவும் அதிவேகத்துடனும் உறுதியாகவும் செலுத்தி தனது அத்தனை பலத்தையும் திரட்டி தனது வாளை கொண்டு எதிரியின் கழுத்தில் ஒரு வெட்டு வெட்டினார்கள்.
எதிரியின் தலை அவனது முண்டத்திலிருந்து தனித்து தெறித்து தரையில் விழுந்தது. அதன்பின் ஒவ்வொரு வீரராக அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் அனைவரும் தங்களது தனி திறமைகளை வெளிப்படுத்தி காட்டினார்கள். இறுதியில் முழு படையும் போர்க்களத்தில் சந்திக்க ஆரம்பித்தது. ஈரானியர்கள் தங்களது யானை படையை முன்கொண்டு வந்தார்கள். யானையை முன்னெழுப்பும் பொழுது பார்த்திராத அரேபிய குதிரைகள் இப்பொழுது மிரள ஆரம்பித்தன. ஒரு உயரமான பரணியிலிருந்து முஸ்லிம் படைகள் சந்தித்து கொண்டிருந்த இந்த திடீர் தாக்குதலை மிகவும் கவலையுடன் பார்த்து கொண்டிருந்தார்கள் ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள். இதே நிலை நீடித்தால் முஸ்லிம்களின் தரப்பு மிகவும் இக்கட்டுக்குள்ளாகி விடும் என்பதை உணர்ந்தார்கள். பனி அசத் குலத்தை சேர்ந்த ஒரு வாலிபரை அழைத்து, உமது போர் திறமைகளை வெளிப்படுத்துவீராக என்று குரல் கொடுத்தார்கள். பனி அசத் மிக பெரும் தலைவரான அவர் தனது மக்களை உற்சாகப்படுத்தும் விதமாக பெருங்குரல் எடுத்து கூறினார். பனி அசீதின் இளம் வீரர்களே, முன்னேறுங்கள். ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள் உங்களது வீரத்தின் மீது நம்பிக்கை வைத்து உங்களை குறித்து போற்றுகின்றார்கள். இன்றைய தினம் உங்களது போர் திறமைகளையும் வீரத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய சோதனை களம். எதிரியை நிலைகுலையச் செய்து இஸ்லாத்தின் புகழை ஓங்க செய்வதற்காக உங்களது உயிர்களை அர்ப்பணிக்க விரையுங்கள், முன்னேறி செல்லுங்கள். மலை போல் உங்கள் முன் நிற்கின்ற அந்த யானை படைகளோடு மோதுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் இடி போல் இறங்கினால் பெரும் மலையும் பொடி கற்களாகும் என்பதை அவர்கள் அப்போது உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வீரமிக்க உரையை நிகழ்த்தினார்கள். இந்த உரையை கேட்ட பனி அசத் வாலிபர்கள் முன்னேறி சென்று யானை படையை தங்களது வாட்களால் பதம் பார்க்க ஆரம்பித்தார்கள். முடிவில்லாத உன்னதமான வாழ்க்கைக்காக தங்களது அற்ப கால இந்த வாழ்க்கையை இழக்க துணிந்த அந்த கூட்டத்தின் முன்பாக மிக பெரிய அந்த யானைப்படை கூட தாக்கு பிடிக்க முடியாமல் திணறியது. முதலில் அவர்களது யானையை ஓட்டி வந்த ஈரானிய வீரர்களை குறிப்பார்த்து தங்களது அம்புகளை தொடுத்தார்கள். அம்பு பட்டவுடன் காய்ந்த சருகுகள் உதிர்வது போல யானையிலிருந்து அவர்கள் உதிர்ந்தார்கள். அப்பொழுது சில முஸ்லிம் வீரர்கள் யானையின் துதிக்கையை வெட்ட ஆரம்பித்தார்கள். துதிக்கையை இழந்த யானைகள் இப்போது பயம் கொண்டு பிளிர ஆரம்பித்தது. பயம் கொண்டு மிரண்டு போன அந்த யானைகள் பாய்ந்த பாய்ச்சலில் தனது படைகளையே தனது கால்களுக்கு கீழ் இரையாக்கி கொண்டு ஈரானிய படைக்களத்தை நாசமாக்கி கொண்டு பின்னோக்கி செல்ல ஆரம்பித்தது. அதில் சில முஸ்லிம் வீரர்கள் கூட தங்களது இன்னுயிரை இழந்தார்கள். அந்த யானை படையை செயலிழக்க செய்ததன் காரணமாக முதல் நாள் போர் முஸ்லிம்களுக்கு வெற்றியை தந்ததுடன் முடிவடைந்தது. மறுநாள் காலை புலர்ந்தவுடன் இறந்த முஸ்லிம்கள் உடல்களை அடக்கச் சென்றுவிட்டு காயம்பட்டவர்களுக்கு சிகிச்சை முடித்துவிட்டு முஸ்லிம் வீரர்கள் அவரவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட படையணியில் இணைந்து அடுத்த நாள் போருக்கு தயாரானார்கள். இரு படைகளும் மோதுவதற்கு முன்பு அபு உபைதா பின் அல் ஜர்ராஹ் ரலி அவர்களால் அனுப்பப்பட்ட இன்னும் ஒரு படைப்பிரிவு ஹிசாம் பின் உத்பா ரலி அவர்களது தலைமையில் வந்திணைந்து கொண்டது. இப்பொழுது முன்னணியில் இருக்கக்கூடிய படை வீரர்களுக்கு படைப்பிரிவுகளுக்காக பின் அம்ர் ரலி தலைமையை பொறுப்பை ஏற்றிருந்தார். போர் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே தனிப்பட்ட வீரர்கள் மோதும் களம் ஆரம்பித்தது. அதில் மிகவும் பிரசித்தி பெற்ற போர்த்திறன் படைத்த முஸ்லிம் முன்னணி வீரர் களம் இறங்கினார். முதல் மோதலில் காகா பின் அம்ர் ரலி அவர்கள் ஈரானிய கமாண்டரை பீமன் என்பவரை எதிர்த்து நின்றார்கள். அவனது தலையை காகா பின் அம்ர் ரலி அவர்கள் துண்டித்தார்கள். அடுத்து ஈரானின் மிக பெரும் வீரனாக திகழ்ந்த அக்வான் பின் கத்பா என்பவனும் இந்த போரில் கொல்லப்பட்டான். ஈரானின் மிக பெரும் போர் வீரர்களாக திகழ்ந்த அனைவரும் கொல்லப்பட்டு விட்டார்கள். போர் இப்போது உக்கிரமாக தொடங்கியது. போர் துவங்கியது முதல் இரு படை வீரர்களும் வெற்றியை இலக்காக வைத்து கடுமையான மோதலில் இறங்கினார்கள். முஸ்லிம் படைகளில் உள்ள ஒட்டகங்கள் அனைத்தையும் சேர்த்து கயிர்களால் பிணைத்து ஒரு ஒட்டகத்திற்கும் இன்னொரு ஒட்டகத்திற்கும் இடையே கயிற்றை இறுக்கமில்லாமல் மிகவும் தளர்வான நிலையில் தொங்க விடும்படி காகா பின் அம்ர் ரலி அவர்கள் தனது படை வீரர்களுக்கு உத்தரவிட்டிருந்தார்கள். காகா பின் அம்ர் ரலி அவர்களின் இந்த போர் யுக்தி மிகவும் வேகமாக வேலை செய்தது. எதிரிகளின் படை நடுவே ஓட்டிவிடப்பட்ட இந்த கயிறு பிணைக்கப்பட்ட ஒட்டகங்களின் கயிறுகளில் சிக்கி ஈரானிய குதிரைகள் தடுக்கி தரையில் விழுந்தன. இதன் காரணமாக ஈரானிய போர் வீரர்கள் தங்களது குதிரைகளை கட்டுப்படுத்த இயலாத நிலைக்கு தள்ளப்பட்டனர். மிகவும் சிரமப்பட்டனர். குதிரைகள் சரியாக ஒத்துழைக்காததால் தடுக்கியும் விழுந்ததால் போர்க்களம் இப்பொழுது ரணகளமானது. ஆம், எங்கும் மரண கூச்சல். எதிரிகளின் தரப்பிலிருந்து கேக்கா ஆரம்பித்தது. போர் இப்போது கடுமையாக இருந்தது. இப்போது அபு மஜான் என்ற மிக பெரும் பாடகர் ஏதோ ஒரு காரணத்திற்காக சங்கிலியால் பிணைக்கப்பட்ட நிலையில் கூண்டுக்குள் அடைக்கப்பட்டிருந்தார். போர்க்கள காட்சிகளை தனது கூண்டுக்குள் இருந்து பார்த்து கொண்டிருந்த அவர் தானும் வெளியில் சென்று போர் செய்ய வேண்டும், எதிரி படைகளை துவசம் செய்ய வேண்டும் என்ற ஆவல் அவருக்கு அதிகரித்தது. அப்பொழுது அவருக்கு அருகே நின்று கொண்டிருந்த சாத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களது மனைவியை அழைத்து, எனது சங்கிலியை அவிழ்த்து விடுங்கள், நானும் போர் செய்ய வேண்டும், நானும் போரில் கொல்லப்படாமல் இருந்திருந்தால் நான் கண்டிப்பாக மீண்டும் இங்கே வந்து விடுகிறேன் என்று உறுதியளிக்கின்றேன் என்று கெஞ்சி கேட்டு கொண்டிருந்தார்கள். சாத் பின் அபி வக்காஸ் அலி அவர்களின் மனைவி சலமார் அலி அவர்கள் முதலில் மறுத்து விடுகிறார்கள். பின் அபு மஜான் ரலி அவர்கள் கவலை தோய்ந்த முகத்துடன் ஒரு பாடலை பாடுகின்றார். துக்கம் என் தொண்டையை நெரிக்க, துயரம் என் நெஞ்சை பிளக்க, இதோ இன்னல்களுக்கு இடையே ஹதீசியா, நானோ பொங்கி நிற்க, என் உயிரோ விம்பி நிற்க, ஆர்வத்தால் என் அங்கங்கள் அதிர்ந்து நிற்க, அங்கே தோழர்கள் ஈட்டியும் வில்லுமாய் விரைந்திருக்க, நானோ சங்கிலியில் சன்னலுக்குள் கம்பியாய் நிற்கிறேன். என் உறுதியை நிறுத்தும் கயிர்கள் ஒரு பக்கம், என் வேகத்தை விலை பேசும் அதன் இறுக்கம் ஒரு பக்கம், நான் ஓரடி முன்னேற இரண்டடி பின்னுக்கிழுக்கும் கால் விலங்கும் ஒரு பக்கம், ஓசையோ இறுதி வழி என்று ஓவென்று நான் அலற, எனது ஓசையின் ஒவ்வொரு இலக்கும் பாலையில் தொலைத்தே பனித்துளியானதே. இவரது இந்த சோகமான பாடலை கேட்டுக்கொண்டிருந்த சலமார் அலி அவர்களின் கண்களிலிருந்து கண்ணீர் ஊர்ப்பெடுத்து ஓடிக்கொண்டிருந்தது. அபு மஹ்ஜான் ரலி அவர்களை பிணைத்து வைத்திருந்த கூட்டின் அருகே சென்ற சலமா அலி அவர்கள் அவரை பிணைத்திருந்த கட்டுகளை அவிழ்த்து விட்டார்களா இல்லது அவரை அப்படியே கூண்டுக்குள் போட்டே அடைத்தார்களா என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாளைய வரலாற்று தொடரில் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.